2-3 பேருக்கு மல்லித்தூள் நிறைய தேவைப்படாது. நிறைய அரைச்சி வச்சா வண்டு வந்துடும். அதனால் வீட்லேயே கொஞ்சமாக ரெடி பண்ணிக்கலாம். 1/4 கிலோ நாட்டு மல்லியை நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு வெயிலில் காய வச்சுட்டு லைட்டாக வறுத்து எடுத்துக்கலாம். வாசனை வர்ற வரைக்கும். ஒரே டைமில் வறுக்கக்கூடாது, கொஞ்சம் கொஞ்சமாக வறுத்து எடுத்துக்கலாம். லைட்டாக அந்த சூடு வந்த உடனே எடுத்துருங்க. மிளகாத்தூள் யூஸ் பண்ணுற அளவுக்கு மல்லித்தூள் நிறைய எடுக்க மாட்டோம். அதனால நம்ம மிக்சிலே அரைச்சிக்கலாம். 1/4 கிலோ மல்லிக்கு 1 டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பை கொஞ்சம் வாசனை வர வரைக்கும் வறுத்து எடுத்துக்கலாம். இது கொஞ்சம் குழம்புக்கு திக்னஸ் கொடுக்கும். அதே அளவு சோம்பு, ஜீரகம், மிளகு எல்லாமே வறுத்து எடுத்துக்கலாம். மிதமான தீயில வச்சு வறுத்தெடுங்க, கருகிடாமல். கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம அரைச்சி வச்சு யூஸ் பண்ணும்பொழுது நல்லா வாசனையாகவும் இருக்கும். 1 டேபிள் ஸ்பூன் சாப்பாட்டு அரிசியும் வறுத்து எடுத்துக்கலாம். பொரி அரிசி மாதிரி வரும். இதுவும் குழம்புக்கு திக்னஸ் கொடுக்கும். அதோட ஒரு துண்டு விரலி மஞ்சளையும் இடித்து சேர்த்துருக்கேன். ஆறட்டும். ஆறினோடனே மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சிக்கலாம். ஆறுனதும் சின்ன மிக்சி ஜாரில் அரைச்சிருக்கேன். அப்போ தான் நைஸாக இருக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக நல்லா நைஸாக அரைச்சி இந்த பெரிய பாத்திரத்தில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கலாம். நிறைய அரைச்சி ஸ்டோர் பண்ணி வண்டு வர்றதுக்கு இது மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக அரைச்சி செஞ்சிங்கன்னா ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்கும் தூள். இதுவே 2 மாதம் வரும். இது மாதிரி ஃப்ரெஷ்ஷாக மல்லித்தூள் அரைச்சி ட்ரை பண்ணி பாருங்கள்.